சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
எரேமியா நான்காவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, நீ இனி அலைந்து திரிவது இல்லை. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ இனி அலைந்து திரிவதில்லை. இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய காரியங்களுக்காக அநேக இடங்களிலே அலைந்து திரிந்து கொண்டிருக்கலாம். அலைந்து திரிந்தும் எந்த பலனும் இல்லாமல் இருக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் தோற்று போய் இருக்கலாம். உங்களுடைய காரியங்கள் வாய்க்காமல் இருக்கலாம். எவ்வளவோ அலைஞ்சு பார்த்துட்டேன், இந்த காரியம் எனக்கு வாய்க்கவே இல்லை, அது தடையாகவே இருக்கிறது, நான் என்ன செய்வது, ஏது செய்வது, எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது அப்படி என்று சொல்லி நீங்கள் புலம்பி போயிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னிடத்தில் திரும்புங்கள், நீங்கள் என்னிடத்தில் திரும்புங்கள். நீங்கள் என்னிடத்தில் திரும்பினால் நான் உன் வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வேன். உன்னை கைவிட மாட்டேன், உன் தடைகளை மாற்றுவேன், உனக்கு வழிகளை திறப்பேன், உன் காரியம் வாய்க்கும்படி செய்வேன். நீ அலைந்து கொண்டிருக்கிற காரியத்துல நான் உனக்கு அற்புதம் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிற தகப்பனா இருக்கிறார். இந்த கண்பான தேவ பிள்ளைகளே, உங்க இருதயம் கர்த்தரிடத்தில் திரும்பட்டும். இன்றைக்கு உலகத்தை நோக்கி, மனிதர்களை நோக்கி, உலக காரியங்களை நோக்கி நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம், அலைந்து கொண்டிருக்கலாம். இப்படி அலைவதனால உங்களுக்கு எந்தவித பிரயோஜனமும் இல்லாமல் நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம், முறையிட்டு கொண்டிருக்கலாம், அழுது கொண்டிருக்கலாம். ஆண்டவரிடத்தில் உங்களுடைய இருதயத்தை திருப்புங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க. ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவர் மேல விசுவாசம் வைங்க. ஆண்டவரால மட்டும்தான் இந்த காரியம் வாய்க்கும் என்று சொல்லி ஆண்டவரை நம்புங்கள். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை உங்களை விட்டு அகற்றி போடுங்கள். எது எது பிரியமில்லாததோ அதை அகற்றி போட்டு ஆண்டவருக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் பரிசுத்தமாய் அவருக்கு பிரியமாய் நீங்கள் இருந்தால் இனி அலைந்து திரியாதபடி உங்க காரியத்திலே கர்த்தர் அற்புதம் செய்வார். வேலைக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய தொழில் காரியமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கலாம். இன்னும் பிள்ளைகளுடைய படிப்பு காரியமாக அலைந்து கொண்டிருக்கலாம். இன்னும் அநேக காரியங்களுக்காக நீங்கள் அலைந்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய வழக்குகளை நினைத்து நீங்கள் அலைந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரிடத்துல திரும்புங்க. ஆண்டவருக்கு பிரியமானபடி வாழுங்க.
இனி நீங்கள் அலைந்து திரியாதபடி கர்த்தர் எல்லா காரியங்களையும் அவர் உங்களுக்கு வாய்க்கும்படி செய்வார். எல்லாவற்றிலும் ஜெயத்தை தருவார், உங்களுக்கு அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகள் எவ்வளவோ காரியத்துல எத்தனையோ முறை அலைந்தும் தோற்று போயிருக்கிறாங்கப்பா. இன்னைக்கு அவனுடைய காரியத்தை நீ ஜெயமாய் மாற்றி கொடு. உடைய காரியத்துல அற்புதம் செய்யும் ஆண்டவரே. நீர் உங்களுக்கு உதவி செய்யும். கோணலை மாற்றும் ஆண்டவரே, தடைகளை உடையும் ஆண்டவரே, வழிகளை திறங்கப்பா, வாசல்கள் திறக்கப்படும்படியா ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.